Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தக்க இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இட்லி எல்லாமே காலி ஆகிடும், தட்டில் ஒரு இட்லி கூட மிஞ்சாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி தக்காளி வந்து ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, கடுகு, ஜீரகம், மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து பூண்டு சேர்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயமாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, உங்களுக்கு ஊத்தப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுருங்க. இப்போ இதில் வரமிளகா சேர்த்துடலாம். காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அதை எல்லாத்தையும் அப்படியே நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுலாம். என்னோடய சேனலில் வந்து எல்லா சமையல் ரெசிபீஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அதில் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே நம்ம தக்காளி சட்னி வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி தானே செய்வோம். இந்த மாதிரி இப்போது செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். இப்போ இதில் வந்து மிக்சி ஜாரில் எல்லாம் சேர்த்துருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகா, மஞ்சள் பொடி எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருங்க. ஜீரகம் சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு மூணு பல் பூண்டு இதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரெஸ்ஸஸ்லாமும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் சேனல் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் வீடியோஸ்லலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த அந்த தக்காளியோட கிரேவி வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ அதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் அதில் அதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா sarees sarees chudidars, ready to wear ready to wear sarees, party wear kurtis எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை உப்பு சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் அவர். இப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இதை அணைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ரெசிபியுமே நான் வேறு என்ன கம் டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டவுட்ஸ் என்ன டவுட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.